Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியனோட பிறந்தநாளை ரொம்ப நல்லா கொண்டாடிட்டு இருக்காங்க மீனா, ராஜி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பாண்டியனுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பாண்டியன் கண்கலங்கி போய் நிற்கிறாரு. இத்தனை வருஷமாகியும் என்னுடைய பிறந்தநாளை கொண்டாடணும்னு நான் நினச்சதும் இல்லை, அப்படி நான் ஆசைப்பட்டதும் இல்லை. ஆனால் என் மருமகள்கள் எல்லாருமே இப்படி என்னை கண்கலங்க வச்சுட்டாங்க. இப்படி நான் சந்தோஷத்தில் கண்கலங்கி அழுததே கிடையாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. உடனே கோமதியும், நான் கூடங்க உங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு தான் நினச்சினே தவிர்த்து இப்படி கேக்கெல்லாம் வாங்கணும், உங்களுக்கு புது துணி வாங்கணும் அப்படின்னு யோசிக்கவே இல்லை. ஆனால் மீனா, ராஜி, தங்கமயில்னு மூணு பேருமே அசத்திட்டாங்கல்லங்க. உங்களுக்கு இந்த பிறந்தநாள் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அதுக்கு பாண்டியனும், அது எப்படி பிடிக்காம போகும், என் மருமகள்களே எனக்கு கலர் சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கும் போது இந்த சட்டையை தான் நான் போட்டுட்டு கோயிலுக்கே வரப்போகிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம என்ன செஞ்சாலும் மாமா வந்து அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரு அப்படின்னு நினச்சி இங்கே பா இங்கே பாண்டியனுக்கு கொடுத்த அந்த சர்ப்ரைஸ் கிஃப்டால் இங்கே கோமதி, தங்கமயில்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே பாண்டியன், கோமதின்னு எல்லாருமே குடும்பமாக கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. இது எல்லாத்தையுமே அங்கே தூரமாக நின்று சக்திவேலும் குமாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே சந்தோஷமாக கிளம்பி போகிறத பார்த்துட்டு இங்கே சக்திவேல் குமார்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியாடா, நம்ம குடும்பத்தில் நாம் ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்க உனக்கு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு இந்த பாண்டியன் வேணும்னே பெரிய பெரிய திட்டத்தை போடுறான். இதுக்கு அந்த ராஜியும் உறுதுணையாக இருக்கா. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளை அவமானப்படுத்திட்டு அந்த பாண்டியன் குடும்பம் எம்பிட்டு சந்தோஷமாக இருக்காங்க பாத்தியா. அவங்க கோயிலுக்கெல்லாம் கிளம்பி போயிட்டுருக்காங்க, குடும்பமே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நாம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சி உனக்கு உன்னை பார்க்க வந்த பொண்ணு வீட்டுக்காரங்களும் இனி இந்த பக்கமே வராதிங்கன்னு அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க. நம்ம தலை குனிஞ்சு நிற்கும் போது பாண்டியன் குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதா அப்படின்னு சொல்ல இங்கே குமாருக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே குமாரும், ஆமாப்பா, எனக்கும் அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. ஆனாலும் என்னை மீறி என் பேச்சை கேட்காம நீ எந்த தப்பும் செய்யக்கூடாது, அந்த பாண்டியனோட குடும்ப பக்கமே நீ போகக்கூடாதுன்னு பெரியப்பா வேற சொல்லியிருக்காங்களே, இதை மீறி நான் ஏதாவது செஞ்சால் அப்புறம் மறுபடியும் பிரச்சனை வந்துருச்சுன்னா பெரியப்பா தேவையில்லாமல் எனக்கு தான் பலார் பலார்னு வைப்பார், அதான்ப்பா ஒன்றும் செய்ய முடியாமல் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அது என்னடா பெரியப்பாவோட பேச்சை நீ கேட்குறது, இங்கே என் அண்ணனே ராஜிக்கும் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கும் தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு, உனக்கோ எனக்கோ சப்போர்ட் பண்ணி உறுதுணையாக இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் ரெண்டு பேரும் தாண்டா அவமானப்பட்டு நிற்கிறோம். உனக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் தான் ஆசைப்படுறேனே தவிர்த்து எங்கள் அண்ணன் முத்துவேல் ஒன்றும் ஆசைப்பட்ட மாதிரியும் இல்லை. இங்கே ராஜி செஞ்சதெல்லாம் மறந்துட்டு இப்போ ராஜிக்கு ஒன்னால தான் பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லி உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு திட்டிட்டு போகிறாரு. அப்படி இருக்கும்போது இனி அவர்கிட்ட கேட்டு நம்ம எதையும் செய்யக்கூடாது, எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். அதனால் இங்கே பாண்டியன் மட்டும் இல்லை, அந்த ராஜியும் தலை குனிஞ்சு நிற்கணும், அவமானப்பட்டு நிற்கணும். அந்த ராஜி இல்லாமல் போனால் கூட எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே குமார் யோசிக்கிறாரு, இந்த ராஜியால் தான் பொண்ணு பா பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தும் எங்கள் வீட்டுக்குள்ளே கூட வராமல் எங்களை அவமானப்படுத்திட்டு அப்படியே இந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இந்த ராஜியை முதல்ல ஏதாவது செஞ்சாதான் அந்த வீட்டில் உள்ளவங்களாம் எங்களை பார்த்தாலே பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு குமார். உடனே இங்கே சக்திவேல் சொல்கிறாரு குமார்கிட்ட, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, ஆனால் இந்த பாண்டியன் குடும்பமும் அந்த ராஜியும் ஒருபோதும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அவளால் நாம் கண் கலங்கி போய் நிற்கிறோம். அந்த ராஜி எம்பிட்டு சந்தோஷமாக கதிர் கூட கோயிலுக்கு கிளம்பி போகிறா பாத்தியா, உன் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு அவள் சந்தோஷமாக கதிர் கூட வாழ்ந்தா நல்லாவாடா இருக்கும். அவளை அவளை நீ தங்கச்சின்னு கூட பார்க்க வேண்டாம், நீ என்ன வேணாலும் செய், உன் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு நீ என்ன செஞ்சாலும் உனக்கு உறுதுணையாக நான் இருக்கிறேன். இந்த விஷயத்தால் அண்ணனுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனை வந்தால் கூட நான் உனக்கு தான் இனி சப்போர்ட்டாக நிற்பேன்னு தவிர்த்து என் அண்ணன் பேச்செல்லாம் நான் கேட்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாமல் நீ என்ன வேணாலும் செய் குமார் அப்படின்னு சொல்லிடுறாரு சக்திவேல். பாண்டியன் கோமதின்னு எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு நல்லா பூஜைலாம் செய்கிறாங்க. இதை பார்க்கும்போது தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எந்த வருஷமும் இல்லாமல் மாமா இப்போ எம்பிட்டு சந்தோஷமாக இருக்காங்க, வாங்கி கொடுத்த சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்காங்க அத்தையும் மாமாவும் அப்படின்னு சொல்லி இங்கே மீனாக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பழனி சொல்கிறாரு தங்கமயில் கிட்ட, ஏப்பா தங்கமயில், இத்தனை வருஷம் ஆகுது எங்கள் மச்சானுக்கு நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாளாக கொண்டாடினதே கிடையாது. அவருக்கு துணி வாங்கி கொடுக்கணும், அப்படி கேக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நாங்கள்லாம் யோசிச்சதே கிடையாது. அது என்னப்பா வந்த உடனே இவ்வளோ அசத்தலாக மச்சானோட பிறந்தநாளை கொண்டாடிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு உடனே தங்கமயிலும், இத்தனை வருஷம் நீங்கள் அப்போ மாமாவை ஒழுங்காக கவனிக்கலன்னு அர்த்தம். ஆனால் மாமாவுக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தா அவர் சந்தோஷப்படுவாருன்னு எங்களுக்கு தெரியாதா? எங்களை மாமா என்ன மருமகளாவா பார்க்குறாரு, சொந்த மகளாக கவனிச்சுக்கிறாரு. இங்கே மீனாவுக்கும் ராஜிக்கும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மாமா தானே உறுதுணையாக இருந்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் எங்களை விட்டு கொடுக்காம மாமா எங்களுக்கு ஒரு அப்பா மாதிரி இருக்கும்போது நாங்களும் மருமகளாக நடந்துக்காம மகளாக நடக்கணும்னு ஆசைப்பட்டு தான் மாமாவோட பிறந்தநாளை இவ்வளோ நல்லா கொண்டாட கொண்டாடணும்னே முடிவு பண்ணணும். இனி மாமாவோட பிறந்தநாள் மட்டும் இல்லை, அத்தையோட பிறந்தநாளாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் யாருடைய பிறந்தநாள் வந்தாலும் இப்படி தான் நல்லா சூப்பராக கொண்டாட போகிறோம். இனி நாங்கள் இருக்கோம்ல, அது எல்லாத்தையும் நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்ல இங்கே கோமதி சொல்கிறாங்க, இதே மாதிரி நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஒத்துமையாக இருந்தால் அதுவே போதும். அடிக்கடி என் அண்ணன்களால் வரக்கூடிய பிரச்சனையை நினைக்கும் போது தான் என்னால் தாங்கிக்கவே முடியல. பாவம் என் அம்மா என் அண்ணன்களாட மன வேதனையில் தான் இருப்பாங்க. ராஜிக்கிட்டையும் என்கிட்டையும் பேசாமல் இத்தனை வருஷம் அவங்க இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ தேவையில்லாமல் பிரச்சனையை வேற செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாண்டியனும், இப்போ நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், அவங்கள பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. உன் அண்ணன்களோட குணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னும் அந்த குமாரால் எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பழனியும், என்னதான் ராஜி நம்ம சொல் பேச்சை கேட்காம இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலேன்னுட்டு முத்துவேல் அண்ணனுக்கு கோவம் இருந்தாலும் இப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கவே மாட்டார். பிரச்சனைன்னு வந்தால் அது சக்திவேல் அண்ணனாலையும் அந்த குமாராலையும் மட்டும்தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் முத்துவேல் அண்ணன் வடிவண்ணி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால பேசாமல் தான் இருக்காரு. அன்னிக்கு வேற உடல்நிலை சரியில்லை, அதை கூட கவனிக்காம அப்படியே தான் இருக்காங்க அண்ணி. இவ்வளோ பிரச்சனை அங்கே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எதுக்காக தான் இப்படி வந்து நம்ம மேலேயே வந்து தப்பு சொல்லிக்கிட்டு இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல.
அப்படின்னு முத்துவேல் குடும்பத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. அதுக்கு தங்கமயிலும் இனி நம்ம அவங்கள பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டிலேருந்து வந்து யாராவது பிரச்சனை பண்ணால் நாம் தலையிடவும் வேண்டாம். அதான் ராஜி இருக்காளே, அவள் பேசுகிற பேச்சில் அவங்கெல்லாம் எதிர்த்து நிற்க கூட முடியாது. நம்ம குடும்பத்துக்கு ஒரு பக்க பலமே ராஜி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜியும் நம்ம குடும்பம் பக்கமே அவங்க வரக்கூடாது, இனி நம்ம வழிக்கே என் வீட்டில் உள்ள யாரும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் என் அண்ணன் குமாரை பற்றின உண்மையை எல்லார் முன்னாடியும் சொன்னேன். அதனால் இனி என் அப்பாவாக இருக்கட்டும், என் சித்தப்பா அண்ணன்னு யாருமே நம்ம வழிக்கு வரமாட்டாங்க. இனி நம்ம குடும்பத்தில் அவங்களால எந்த விதமான பிரச்சனையும் வராது மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இங்கே ராஜி இவ்வளோ தைரியமாக பேசுகிறத பார்த்து நம்ம குடும்பத்துக்கே ராஜி இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிறேன்னு சொல்கிறா. அவளுடைய அப்பா சித்தப்பா அண்ணனை பற்றி யோசிக்காம இங்கே நம்ம அப்பா பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடி தன்னுடைய குடும்பத்தையே எதிர்த்து நிற்கவும் தயாராக இருக்கிறார் ராஜின்னு சொல்லி ராஜியோட மனசு நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாரு கதிர். அது மட்டும் இல்லாமல் ராஜியை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கோயிலுக்கு போன பாண்டியனோட குடும்பம் ரொம்பவே சந்தோஷமாக மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வராங்க. இப்படி குடும்பமாக சந்தோஷமாக வரதை தூரமாக உட்காந்துருந்த அப்பத்தா வடிவுன்னு எல்லாருமே கவனிக்கிறாங்க. அங்கே பழனியும் அவங்க அம்மாவை பார்த்த உடனே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அங்கேருந்து அப்பத்தாவும் ஆமாம் எல்லாரும் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வர வர அப்பத்தா அப்புறமா இதெல்லாம் வந்து பேசிக்கிறாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனியும் வந்துடுறாங்க. இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க வடிவுக்கிட்ட, என்ன ஏதுன்னு தெரியலையே, பாண்டியனோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக எங்கேயோ போயிட்டு வர மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏதோ என் பொண்ணு அந்த வீட்லையாவது சந்தோஷமாக இருந்தால் சரிதான், அவள் இங்கே இருந்திருந்தா கூட எம்பிட்டு சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டா. இங்கே தன்னுடைய அப்பா சித்தப்பா அண்ணனை கூட பார்க்காம பாண்டியனோட குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை எதிர்த்து நிற்கிறானா அந்த குடும்பத்தில் என் பொண்ணு ராஜி நல்லா சந்தோஷமாக இருக்கிறான் தானே அர்த்தம். என்ன மாதிரியும் இங்கே உங்கள் அவங்க பையன் மாதிரியும் அப்பாவும் அம்மாவுமா கோமதி இங்கே ராஜியை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க போல், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க வடிவு. ஆனாலும் அப்பத்தாவுக்கு அங்கே என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு முதல்ல அந்த பழனிக்கு ஃபோன் பண்ணு, அவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிப்போம், ஏதாவது நல்ல செய்தியா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, உடனே குமாரோட அம்மாவும் சக்திவேல் முத்துவேல் குமாருக்கு தெரியாம மெதுவாக பழனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே சொல்லுங்க அண்ணி அப்படின்னு பழனி ஃபோனை எடுத்து பேச, ஆமாம் அங்கே என்ன நடக்குது, எல்லாரும் இம்புட்டு சந்தோஷமாக எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருக்குது, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பாண்டியன் மச்சானுக்கு பிறந்த நாள் ஆச்சே, அதனால தான் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்படியா உங்கள் அம்மா தான் இதை பற்றி என்ன ஏதுன்னு விசாரிக்க சொன்னாங்க தம்பி, வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நான் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கு கோமதியே சமைச்சு கொடுத்த அந்த சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி இந்த சாப்பாடெல்லாம் நீயா சமைச்ச, என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ருசி ரொம்ப அழகாக இருக்குதே, சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல தோணுது அப்படின்னு சொல்ல, அப்படிதாங்க இருக்கும். இன்னைக்கு ஸ்பெஷலால உங்களுக்கு சமைச்சிருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து காலையிலேருந்து சமைச்சிருக்கேன். இன்னைக்கு மீனா, ராஜி, தங்கமயில்னு யாரையுமே நான் கிச்சனுக்குள்ளே கூட விடலை தெரியுமா. உங்கள் பிறந்த நாளைக்கு நானே தான் சமைச்சு கொடுக்கணும்னு காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு ஆசை ஆசையாக சமைச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்ல, வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பாண்டியனோட பிறந்த நாளைக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக கோமதி சமைச்ச எல்லா சாப்பாடையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் சொல்கிறாரு, அம்மா மயில சமைக்கிறத விட நீங்கள் சமைச்ச சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப ருசியாக இருக்குமா, தினமும் நீங்களே சமைச்சு தர வேண்டியதானேன்னு கேட்க, அதுக்கு தங்கமயில், என்னங்க நான் சமைக்க சமைக்க என் சாப்பாடு உங்களுக்கு ரொம்பவே பழகி போச்சு, அதனால தான் பிடிக்கலன்னு சொல்கிறீங்க போல. இப்படியே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு நான் சாப்பாடு கூட எடுத்துகிட்டு வர மாட்டேன்னு சொல்லிடுவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அங்கே எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியனும், சரி பழனி நீ சாப்பிட்டுட்டு மெதுவாக கடைக்கு வா, நான் அப்படியே கடைக்கு கிளம்பி போகிறேன், நிறைய பேர் என்னை பார்க்க வரதா சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு கடையை விட்டுட்டு நான் இங்கேயே வீட்டில் இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கடைக்கு கிளம்புறாரு. உடனே பழனி சொல்கிறாங்க கோமதி கிட்ட, ஏற்கனவே நம்ம அம்மா ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்களாம், அண்ணி இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, நான் அங்கே அண்ணன் வீட்டில் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் அப்பத்தாவை பார்க்கறதுக்காக வடிவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே வடிவு, குமாரோட அம்மா, அப்பத்தானே எல்லாருமே அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே போன பழனி, அம்மா அண்ணனுங்க இல்லைல்ல, அம்மா அந்த குமார் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, குமார் அங்கே மாடியில் ரூமில் இருக்கான். ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு மச்சானோட பிறந்த நாள், எந்த வருஷமும் இல்லாமல் அங்கே வீட்டுக்கு வந்த மருமகள்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மச்சானுக்கு புது துணி வாங்கி கொடுக்குறது என்ன, கேக் வாங்கி கொடுக்குறது என்ன, சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுத்து அசத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் கோமதி அக்கா ரொம்ப ஸ்பெஷலாக சமைக்கணும்னு சொல்லி காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு மச்சானுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து இப்படி எல்லாருமே மச்சானோட பிறந்தநாளை ரொம்பவே அசத்திட்டாங்க. இப்போ தான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், இப்படி குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு பேசிகிட்டு இருக்கும்போது வடிவு சொல்கிறாங்க, பரவாயில்ல இங்கே எங்கள் வீட்டில் பிரச்சனைகள் நிறையா இருந்தாலும் அங்கே என் பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் சரிதான்னு சொல்ல, உடனே அப்பத்தாவும் இங்கே தான் யாரும் எதையுமே புரிஞ்சுக்காம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர்த்து பாண்டியன் தன்னுடைய குடும்பத்தை எவ்வளோ நல்லா வழிநடத்தி கொண்டு போகிறாரு. ஆனால் எனக்கும் தான் ரெண்டு பேர் பசங்கன்னு இருக்காங்களே, இப்படி குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனையை உண்டு பண்ணி வீட்டில் சந்தோஷம்னா என்னன்னே தெரியாமல் போச்சு. பாண்டியனை பார்த்தாவது இவங்க ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டா சரிதான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே முத்துவேலும் சக்திவேலும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே பழனி, என்னது இது அண்ணன் இல்லைன்னு இவ்வளோ தைரியமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தா ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அங்கே வந்த சக்திவேலும் ரொம்பவே கோவமா, டே பழனி இங்கே எதுக்குடா வந்த, உனக்கு அந்த குடும்பம் தானே ரொம்ப முக்கியம்னுட்டு எப்பயுமே அவங்களுக்கு தானடா சப்போர்ட் பண்ணிட்டு இருப்ப, என்னையோ என் பையனையோ இல்லை இந்த வீட்டை பற்றி உனக்கு ஏதடா ஆக்குற, அப்படி இருக்கும்போது நீ எதுக்குடா இங்கே வர, போய் அந்த கடையில் உட்காந்து பொட்டலம் போடு, அதுக்கு தாண்டா நீ லாய்க்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே அப்பத்தாவும், நான் தான் வர சொன்னேன், அந்த வீட்டில் ஏதோ சிரிப்பு சத்தம் சந்தோஷம்னு இருந்துச்சு, ராஜி நல்லா இருக்காளன்னு கேட்கறதுக்காக நான் தான் வர சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அங்கே எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, நான் தான் பார்த்தேனே எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்கேயோ போனாங்கன்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மச்சானுக்கு பிறந்த நாள் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு பழனி சொல்ல, என்னது அந்த பாண்டியனுக்கு பிறந்த நாளா, அதை கூட நல்லா கொண்டாடிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் இங்கே எங்களை தான் அவமானப்படுத்திட்டு நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருக்கிறீங்களா? உங்களுடைய சந்தோஷம் இன்னும் எத்தனை நாளைக்கு நிலைக்க போகுதுன்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பழனியும், அண்ணா நீ என்ன பேசிகிட்டு இருக்க? நீ நினச்சாலும் அந்த சந்தோஷத்தை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. பாண்டியன் மச்சான் குடும்பத்தை எவ்வளோ நேர்த்தியாக அழகாக வழி நடத்தி கொண்டு போகிறாருன்னு தெரியுமா? உன்னால் அண்ணிங்க பாரு எவ்வளோ மனவேதனையில் இருக்காங்க. அம்மா உன்னால் சந்தோஷம்னா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. இனி பாண்டியன் மச்சானை பார்த்தாவது திருந்துங்க. குடும்பத்தை எப்படி நடத்தணும், குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட எவ்வளோ பாசமாக நடந்துக்கணும்னுட்டு. மச்சான் வந்த மருமக மூணு பேரையுமே தன்னுடைய மகளாக நினச்சி வளர்த்து இது பண்ணிகிட்ருக்காரு. அதனால தான் மூணு பேருமே சேர்ந்து மச்சானுக்கு எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் மீனா, ராஜி, தங்கமயில்னு சேர்ந்தே பிறந்தனால ரொம்ப அழகாக கொண்டாடியிருக்காங்க. மச்சான் எவ்வளோ சந்தோஷப்பட்டாரு தெரியுமா? ஆனால் நீங்கள் அப்படி நடந்துக்காததுனால தான் இன்னும் குமாருக்கு சரியான பொண்ணும் கிடைக்கல, கல்யாணமும் ஆகாமல் இருக்குது. அதனால் திருந்துங்க அப்படின்னு சொல்கிறாரு பழனி. அதுக்கு உடனே முத்துவேலும், டேய் எங்களுக்கே நீ எல்லாம் அட்வைஸ் பண்ண வந்துட்டல, முதல்ல இங்கேருந்து கிளம்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள்லாம் திருந்துற மாதிரியே தெரியல, அதனால தான் அந்த வீடே எனக்கு போதும்னுட்டு அங்கேயே இருந்துடுறது. அப்பப்போ அம்மாவை பார்க்க வரதும் உங்களுக்கு பிடிக்கல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு பழனி. உடனே சக்திவேல் முத்துவேலை பார்த்து, பார்த்தீங்களான்னு என் பையனுக்கு என் கல்யாணம் நடக்கணும்னு பொண்ணு வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வர அதை தடுத்தா உங்கள் பொண்ணு. ஆனால் அந்த வீட்டில் இங்கே பாண்டியனோட பிறந்தநாளை எம்புட்டு சந்தோஷமாக கொண்டாடி இருக்காங்கன்னு பார்த்தீங்கல்ல. அப்போ அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நானும் என் பையனும் தலை குனிஞ்சு நிற்கணுமா? அப்படி என்ன என் பையன் பெரிய தப்பு பண்ணிட்டான்னு இப்படி அந்த ராஜி எல்லாரும் முன்னாடியும் இங்கே என் பையனை வந்து அவமானப்படுத்தினா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ குமாரி யோசிக்கிறாரு, இனி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நாம தான் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும். அந்த ராஜியால் தான் ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிருக்குது. அதனால் இந்த ராஜி மட்டும் இல்லாமல் செஞ்சிட்டோன்னா என் பெரியப்பா மட்டும் இல்லை, பாண்டியன் வீட்டில் எல்லா உள்ள எல்லாருக்குமே சரியான பாடம் புகட்டிடலாம். இனி எங்கள் பக்கமே அவங்க வராதபடிக்கு செய்யணும்னா ராஜியை என் தங்கச்சின்னு கூட பார்க்காம என்ன எப்படி அண்ணன் நினைக்காம அவள் அவமானப்படுத்தினாலோ என்னை பற்றின விஷயத்த எல்லார் முன்னாடியும் சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்தி தலை குனிய வச்சாலோ அவளை நான் ஏதாவது செஞ்சே ஆகணும், சும்மா விடக்கூடாது. இந்த ராஜியால் தான் பாண்டியன் தலை குனியணும், அவமானப்படணும், அழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது செய்யணும்னு சொல்லி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு போகிறாரு குமார். போனது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஃப்ரெண்டு எல்லார்கிட்டையுமே நடந்த விஷயத்த சொல்ல சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை அந்த சரவணனோட கல்யாணத்தப்ப ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சோம், அது அந்த ராஜியால் வெளியே வந்துருச்சு. இப்போ அந்த ராஜி இருக்கவே கூடாது, அவள் இல்லைன்னா கதிராலையும் பாண்டியனாலையும் ஒன்றுமே செய்ய முடியாமல் நிற்பாங்க. அவளால் தான் நான் ரொம்ப அவமானப்பட்டு போய் நிற்கிறேன். என் குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்டது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த ராஜி தான் அப்படின்னு சொல்லி பெரிய திட்டத்தெல்லாம் போடுறாரு குமார். இங்கே குமார் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன செய்யலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு குமாரோட ஃப்ரெண்டும், என்ன குமார் இப்படி பேசுகிற, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இடையில பெரிய பிரச்சனையாகவே இருந்தாலும் ராஜி உன்னுடைய தங்கச்சியாச்சே, அப்படி இருக்கும்போது நீ இப்படி முடிவெடுத்து உனக்கு தங்கச்சி இல்லாமல் போனால் உன்னால் தாங்கிக்க முடியுமா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு குமார், இத்தனை நாள் அந்த ராஜியை என்னுடைய தங்கச்சியாக நினச்சிட்டு இருந்ததே பெரிய தப்பாக போச்சு, இனி அவள் எனக்கு தங்கச்சியும் கிடையாது, கும் அந்த கதிரோட வாழ்க்கையில் இனி அந்த ராஜி இருக்கவே கூடாது, ஏதோ மூணு மருமகளும் சேர்ந்து பாண்டியனை தலை நிமிர வச்சுட்டாங்களாம், வீட்டுக்கு வந்த மருமகளால் தான் பாண்டியன் சந்தோஷமாக இருக்காராம், அப்படி இருக்கும்போது இங்கே ராஜி இல்லைன்னா அங்கே பாண்டியனால் தாங்கிக்க முடியாது, அதாவது ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது கதிரும் ராஜியும் இங்கே காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, டேய் கதிர், இங்கே ராஜி தனியாக போக வேண்டாம், நீ சைக்கிளையே கொண்டு போய் விட்டுரு, அப்படி இல்லைன்னா பைக்கை கூட எடுத்துகிட்டு போடா, ராஜி பிள்ளைய தனியாக அனுப்பாத அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ராஜியும், மாமா நான் எப்பயும் போல் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பஸ்லேயே போயிட்டு வந்துடுறேன் மாமா, இல்லைன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கோவிச்சுப்பாங்க, அவங்க எனக்காக ரொம்ப நேரமாக காத்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்ல, எங்கள் மீனாவும் நானும் அந்த வழியாக தானே போகிறோம், நானும் மீனாவும் ராஜியும் சேர்ந்தே போயிட்டு வரோம் மாமா, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இன்னொரு பக்கம் கதிர் யோசிக்கிறாரு, எப்பயுமே ராஜி பஸ்ஸில் ஏறுற வரைக்கும் நம்ம காத்துட்ருப்போம், இப்போ தான் மீனா அண்ணி கூட இருக்காங்க இல்லையா, அதனால் அவள் ராஜி கரெக்டாக போயிடுவா காலேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவரும் காலேஜுக்கு கிளம்பி போயிடுறாரு. மீனாவும் ராஜியும் பேசிக்கிட்டே அங்கே போயிட்டுருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, மாமா எம்பிட்டு சந்தோஷமாக இருந்தாங்கல்ல, அவருடைய பிறந்தநாளை நாம் இப்படி கொண்டாடுவோன்னுட்டு பாண்டியன் மாமா யோசிச்சு கூட பார்க்கல. என் அப்பாவோட பிறந்தநாளைக்கு அவருக்கு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தேன், ஆனால் அது எதையுமே ஏற்றுக்காம நீ எனக்கு பொண்ணும் கிடையாது, இனி நான் உன்னையும் அங்கே செந்திலையும் ஏற்றுக்க போகிறதே இல்லை, வெளியில் போகணுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனால் அதே விஷயத்த மாமா கிட்ட மாமாவுக்கு செஞ்சதுக்கு மாமா எம்பிட்டு பெருமையாக பேசினாங்கள நம்மளை. இங்கே நம்ம அப்பா அம்மாவை விட இங்கே கோமதியத்தையும் பாண்டியன் மாமாவும் நம்ம மேலே வச்சுருக்க பாசத்துக்கு அளவே இல்லாமல் இருக்குதுல்ல அப்படின்னு கோமதி பாண்டியனை பற்றி பேசிகிட்டே போகும்போது எதிர்க்க குமார் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட வராரு. குமாரை பார்த்த ராஜியும், பார்த்தீங்களாக்கா செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என்னவோ நல்லவன் மாதிரி போகிறான் எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, வேண்டாம் ராஜி, குமாரை பற்றியோ இல்லை உன் வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ நம்ம பேசவே வேண்டாம், ஏற்கனவே அவங்களால பட்ட அவமானத்தையே மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே போன குமார் திரும்பி வந்து ராஜிக்கிட்ட, ஏய் நீ என்னவோ ரொம்ப சந்தோஷமாக இருக்க, ஆனால் நான் தலை குனிஞ்சு நின்னல, அது காரணம் நீ தான். எனக்கு என்னை பார்க்க வந்த பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உன் அப்பா கூட என்னவோ என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பலார் பலார்னு வச்சுட்டாரு. செஞ்ச தப்பெல்லாம் நீ குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போன, ஏதோ கதிர் தான் முக்கியம்னுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்பத்துக்கே ஆகாத அந்த பாண்டியனோட வீட்டு மருமகளாக இருக்க, அப்படி இருக்கும்போது உன்னை கூட பெரியப்பா மன்னிச்சிருவாரு போல, ஆனால் நான் செஞ்ச தப்பை மன்னிக்கவே மாட்டேன், இனி நீ அப்படி எதுவும் செய்யாத, அந்த குடும்பத்தை பற்றியே பேசாத அப்படின்னு உன் உன் மேலே உள்ள தப்பெல்லாம் மற மறந்துட்டாரு போலயே பெரியப்பா, உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன், இப்போ வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே ராஜியும், நான் உன்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், என்னை பற்றியும் இங்கே பாண்டியன் மாமா குடும்பத்தை பற்றியும் பேசாத, உனக்கு கல்யாணம் ஆகலைன்னா நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் அவங்களுக்கு தெரிய வர போயிட்டு இந்த மாப்பிள்ளை செட் ஆகாது, இவன் வந்து குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டான்னு சொல்லி வேண்டான்ட்டு போகிறாங்களே தவிர்த்து நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அதனால தான் வந்து மாப்பிள்ளை பிடிக்கலன்னு யாராவது சொன்னாங்களா? இப்போ வந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கூட என்ன சொல்லிட்டு போனாங்க? சொந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்க இந்த குமாருக்கு என் பொண்ணை கொடுத்தா அவன் என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தானே வேண்டான்னு போனாங்க. நீ முதல்ல திருந்து, நீ ஒழுங்காக வேலை ஏதாவது பார்த்துக்கிட்டு குடும்பத்தோடு இருந்தனா தானாக பொண்ணு வீட்டுக்காரங்க தேடி வந்து பொண்ணு கொடுப்பாங்க, சீக்கிரமாக உனக்கு கல்யாணமும் ஆகும். அதை விட்டுட்டு என்ன குறை பேசிகிட்டு இருக்காத, என்னை பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே குமார், நீ இருந்தா தானே இனிமேல்ட்டு வந்து என்னை பற்றி பேசுறதுக்கு, உன்னால் நானும் குடும்பமும் அவமானப்பட்டு நின்ன வரைக்கும் போதும், இனி எங்கள் குடும்பத்தில் நீ இல்லைன்னு நினச்சி நாங்களும் வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்போ நான் இல்லாமையே ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் உடனே மீனாவும், என்ன குமார் ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு போகிற, இப்போ என்ன பிரச்சனை வந்துச்சு, பெரியவங்கெல்லாம் பேசி ஏதோ முடிவெடுத்துட்டாங்கல்ல, நீ என்ன தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மீனாவும் சொல்லும்போது குமார் ரொம்பவே கோவமா மீனாவை பார்த்து, நான் ராஜிக்கிட்ட பேசும்போது நீ எதுக்கு இடையில வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி மீனாவை பலார் பலார்னு வைக்க மீனா ஒரு ஓரமாக போய் அங்கே விழுந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே ராஜியும், என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன செய்யறேன்னு தெரிஞ்சுதான் செய்றியா, ஏற்கனவே செஞ்ச தப்புக்கு தான் இப்போ நீ அவமானப்பட்டு நின்ன, மறுபடியும் எதுக்கு மீனாக்கா மேலே கையை வச்ச அப்படின்னு சொல்லி கேட்க உடனே குமாரும் நீ தான் இருக்கக்கூடாதுன்னு உன்னை ஏதாவது செய்யணும் தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு குமாரும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து இங்கே ராஜியோட தலையில் பலார் பலார்னு வச்சிடுறாங்க. உடனே ராஜியும் மயங்கிடுறாங்க. இதை பார்த்த உடனே குமார் சொல்கிறாரு, இப்போ அந்த கதிர் மட்டும் இல்லை, யாராலையும் இந்த ராஜியை காப்பாற்றவே முடியாது. எத்தனை நாள் தான் அந்த பாண்டியன் குடும்பத்து முன்னாடி நானும் என் அப்பா எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்க முடியும். இனி ராஜி மட்டும் இல்லைன்னா அவங்கெல்லாம் அவங்க வேலையை பார்த்துட்டு அடங்கி இருப்பாங்க. எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா கண்முழிச்சு பார்க்க அங்கே ராஜி ரொம்ப முடியாமல் இருக்கிறத பார்த்த உடனே அங்கே மீனாவும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி ஆயிடுச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் குமார் தான், இங்கே நம்ம குடும்பத்தை ஏதாவது செய்யணுன்றதுக்காகவும் ராஜி வந்து ராஜியால் தான் அவமானப்பட்டு நின்னா குமார், அது மட்டும் இல்லாமல் இந்த குமாருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணமே ராஜ் தான் சொல்லி இப்படி அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து செஞ்சுட்டான், இப்போ ராஜிக்கு என்ன ஆச்சுன்னு கூட ஒன்றுமே தெரியலன்னு சொல்லி அழுகுறாங்க மீனாவும். மீனா மூலமாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே அழுதுகிட்டே அங்கே வந்த மட்டும் இல்லை வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே உடனே ராஜியை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க.
இங்கே ராஜி எந்த நிலமையில இருக்கான்னு தெரியலையே, இந்த குமார் ஏன் இப்படி செஞ்சான்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்ல, அதுக்கு செந்தில் சொல்கிறாரு, இதுக்கு தான்ப்பா முன்னாடியே சொன்னேன், குமார் செஞ்ச அந்த வேலைக்கு அவன் மேலே அப்போவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இப்படி ஒரு வேலையை அவன் செஞ்சிருக்க மாட்டான், மறுபடியும் நம்ம குடும்பத்து மேலேயும் ராஜி மேலேயும் கை வச்சிருக்க மாட்டான். பார்த்தீங்களா, சொந்த தங்கச்சின்னு கூட யோசிக்காம அந்த குமார் என்ன பண்ணியிருக்கான்னுட்டு, ராஜிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா ராஜியோட குடும்பத்தையே நான் சும்மா விட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் செந்தில், சரவணன் எல்லாருமே ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க, உடனே கோமதி சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கடா, முதல்ல ராஜி கண் திறந்து பார்க்கட்டும், அப்புறமா என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே கதிருக்கும் இந்த விஷயத்த சொன்னதுனால கதிரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அவருக்கு எதுவுமே பேச முடியல. ராஜியை இந்த நிலமையில பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு. எப்பயுமே ராஜி நான் பேச பேச எதிர்த்து பேசுவா, அவள் ஏன் பேசிகிட்டே இருக்காளோ தெரியலையே, இவளை போய் ஏன் தான் கல்யாணம் பண்ணனோ தெரியலன்னு பல நாள் யோசனை பண்ணியிருக்கேன். ஆனால் ராஜியோட நிலைமையை பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. ராஜி எனக்கு வேணும், ஆனால் இந்த ராஜி என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி, எந்திரி ராஜி, நான் கதிர் வந்திருக்கேன், என்னை கண் திறந்து பாரு ராஜி அப்படின்னு சொல்லி கதிரும் ரொம்பவே அழுகிறாரு. இங்கே பாண்டியனும், நீ கவலைப்படாத கதிர், ராஜிக்கு எதுவுமே ஆகாத, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்க, குமாரால தான் ராஜி இப்படி இந்த நிலமையில ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்ற விஷயம் கதிருக்கு தெரிய வந்த உடனே, நான் அந்த குமாரை சும்மா விடவே மாட்டேன்ப்பா அப்படி அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காரு கதிர். உடனே இங்கே பாண்டியனும், கதிர் நீ கொஞ்சம் அமைதியா இரு, என் மருமகள்லாம் சேர்ந்து நேற்று நான் சந்தோஷமாக இருக்கணும்னு எம்பிட்டு அழகாக என் பிறந்தநாளை கொண்டாடினாங்க, ஆனால் இன்னைக்கு ராஜி இந்த நிலமையில இருக்காளே அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்காரு. கொஞ்சம் பொறுமையா இருடா, ராஜி கண்முழிக்கட்டும், அப்புறம் நம்ம என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜி இங்கே ஹாஸ்பிட்டலில் இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணம் குமாருன்னுட்டு குமார் மேலே கோவமாக இருந்தாலும் ராஜி சீக்கிரமாக கண்முழிக்கணும் அப்படின்ற ஒரு பதட்டத்திலேயே இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே இருக்காங்க. இங்கே டாக்டரும் ராஜிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்க, ராஜி சீக்கிரமாக கண்முழிக்கணும், இனி என்ன ஆக போதோ ஏதாக போதோ தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க.